இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயப்பரப்பை எடுத்து வந்திருக்கிறோம் இன்றைய தலைப்பு போதி எல்லோருக்குமே தெரியும். அக்டோபர் மாதம் முதலாம் தேதி இலங்கையை பொறுத்தவரையிலே சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது உலக தினம் என்பதை விட இலங்கையில் நாங்கள் கொண்டாடுகிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு நாடுகளிலே வந்து வித்தியாசம் வித்தியாசமான திகதிகளிலே வந்து, அதாவது வேறு வேறு திகதிகளிலே வந்து இந்த உலக சிறுவர் தினம் என்கின்ற விடயம் அல்லது முதியோர் தினம் என்பது கொண்டாடப்படுவது வழக்கம். ஆகவே இது சர்வதேச ரீதியிலே நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அதுக்கு ஒரு திகதியை ஒட்டுமொத்தமாக சொல்லிவிட முடியாது. ஆனால் பெரும்பான்மையான நாடுகள் கொண்டாடுவதனால் வந்து அக்டோபர் முதலாம் தேதியை நாங்கள் உலக சிறுவர் தினம் அல்லது உலக முதியோர் தினம் என்று சொல்கிறோம். ஆனால் பல நாடுகளில் வேறு தினங்களிலும் கொண்டாடப்படுகின்றது. இலங்கையை பொறுத்தவரையிலே அக்டோபர் முதலாம் தேதி என்பது உலக சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தினம். அதே போன்று ஆசிய தினமும் இந்த மாதத்திலே வருகின்ற ஒரு சிறப்பு. இதே இந்த விடயத்திலே நாங்கள் இந்த எவ்வளவுதான் தினங்களை கொண்டாடினாலும் அது தொடர்பான விழிப்புணர்வு என்பது எங்களுடைய சமூகத்தில் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பது மிக முக்கியமாக நாங்கள் பேச வேண்டிய ஒரு விடயம். அதை பற்றி தான் பேச போகிறோம். அதற்கு முதல் இன்று எங்களுடைய பத்திரிகைகளுடைய கண்களுக்கு கிடைத்த சில பொன்மொழிகள், இந்த சிறுவர்கள் தொடர்பாக குழந்தைகள் தொடர்பாக கிடைத்த பொன்மொழிகள் கொஞ்சம் இருக்கிறது. அதை கொஞ்சம் பார்க்கலாம், யார் யார் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று. குழந்தைகள் தான் ஏழைகளின் செல்வங்கள். தாமஸ் புல்லர் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். குழந்தைகள் தான் ஏழைகளுடைய செல்வங்கள். ஏழைகளுக்கு குழந்தைகள் எவ்வாறு செல்வங்களாக இருக்கிறார்கள் என்றால் அவ்வளவு தூரத்துக்கு ஒரு செல்வத்தினுடைய மதிப்பு எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியும். நாங்கள் இன்று செல்வத்தை, அதாவது சொத்து பத்துக்களை சேர்ப்பதில் தான் பலரும் நாங்கள் மும்முரமாக இருக்கிறோம். அதாவது எங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் அல்லது எங்களுடைய எதிர்கால சந்ததி நன்றாக இருக்க வேண்டும் என்கிற விடயங்களுக்காக செல்வ செழிப்பாக நாங்கள் வாழ வேண்டும், செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு போட்டி நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு செல்வத்தை நாங்கள் பொக்கிஷமாக எவ்வளவு தூரம் பார்க்குமோ அவ்வளவு தூரத்துக்கு குழந்தைகள் எங்களுடைய வாழ்வியலிலே அவர்கள் நல்ல ஒரு செல்வங்களாக இருக்கிறார்கள் என்பது அங்கே சொல்லப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி பல விதமான சிந்தனைகளை பார்க்கின்ற பொழுது எந்த மனிதனுடைய வீட்டிலும் குழந்தை ஒரு வரம். வரம் என்பது அரிச அரிதான ஒரு பொக்கிஷம் இல்லையா? நாங்கள் இறைவனிடம் தபம் இருந்து விரதம் இருந்து பல விதமான வரங்களை பெறுகிறோம். குழந்தை வரம் என்பதும் ஒரு மிக கொடை என்கிற ஒரு விடயத்தை சொல்ல வருகிறது. இதனை ஜெல்சி என்கிற, அதாவது ஜேம்ஸ் எம் பெர்ரி என்கின்ற அறிஞர் சொல்லி இருக்கிறார். ஆகாயத்தின் ரத்தின சூரியன், வீட்டின் அலங்காரம் குழந்தை. ஆகாயத்திலே எப்படி சூரியனை நாங்கள் ஒளி தருகின்ற அந்த ரத்தினமாக பார்க்கிறோமோ அதே போன்று வீட்டிலே அலங்காரமாக அந்த குழந்தைகள் எங்களுக்கு இருக்கிறார்கள். அது ஜெல்சி என்கிற அறிஞர் சொல்லியிருக்கிறார். குழந்தையே மாண்ட வாழ்க்கையின் மனித சங்கிலி என்கின்ற ஒரு விடயம், வாழ்வு மன மனித வாழ்வினுடைய சங்கிலி கோர்வை. ஆகவே மனிதர்களுடைய வாழ்வியலுக்கு ஒரு இன்றியமையாத ஒரு உணவுச் சங்கிலி போன்றவர்களும் குழந்தைகள் தான் என்கிற ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார் லாங் பெல்லோ என்கின்ற அறிஞர்.
குழந்தையை தூக்கி வைத்துக் கொள்ள கை நோகிறது, அதை கீழே இறக்கி விடா இறக்கி விட்டால் மனம் நோகிறது. சிபி மிக்லிவர் என்கிற அறிஞர் சொல்லியிருக்கிறார். குழந்தையை தூக்கி வைத்துக் கொள்ள கை நோகிறது, நாங்கள் சொல்லிக்கொள்வோம் இல்லையா? அதை கீழே இறக்கி விட்டால், நாங்கள் அதை சொல்லி நாங்கள் பெரியவர்கள் இப்படி நெத்தால் பிள்ளை கீழே இறங்குகின்ற பொழுது அதனுடைய மனம் வேதனைப்படுகிறது. ஆகவே அதற்கேற்ற விதத்தில் எங்களுடைய என்ன சொல்வது குழந்தைகளுடைய கவனிப்பை நாங்கள் கவனிக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். குழந்தைகள் இல்லை என்றால் உலகம் துன்பம் நிறைந்ததாக இருக்கின்றது. டிக்கன்ஸ் என்கிற அறிஞர் சொல்லியிருக்கிறார். என்னென்றால் பலருடைய வாழ்விலே வந்து என்ன துன்பங்கள் இருந்தாலும் குழந்தையினுடைய அந்த மழலை சிரிப்பு, குழந்தையினுடைய பேச்சிலே மனம் மகிழும். ஆனால் துன்பத்தை போக்கக்கூடியவர்கள் குழந்தைகள். புண்பட்ட உள்ளம் குழந்தைகளின் பேச்சால் குணமடைந்து குளிர்ச்சியடைந்து மனமைதி பெறுகின்றது. ஆல்கர் அல்ட் என்கின்ற அறிஞர் சொல்லியிருக்கிறார். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே, குழந்தையும் தெய்வத்தையும் நாங்கள் கொண்டாடுகின்ற இடத்திலே வைக்க வேண்டும். ஏனென்றால் வஞ்சகம் அற்றவர்கள், எதையும் அவர்கள் எங்களுக்கு தீமையாக திறப்பவர்கள் அல்ல, நாங்கள் தான் அவர்களுக்கு தீமையாக இருக்கின்றோம். இவ்வாறான நல்ல பொன்மொழிகள் சொல்லப்பட்டிருக்கிற சிறுவர் தினத்திலே. அதே நேரத்தில் முதியவர்களையும் மறந்துவிட முடியாது, அவர்களும் குழந்தை செல்வங்கள் தான் இன்றைய காலகட்டத்தில். முதியவர்கள் என்கிற அந்த வரையறை அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஒரு நிலைப்பாட்டிலே தான் நாங்கள் முதியவர்கள் என்று சொல்லுகிறோம் இல்லையா? முதியவர்கள் அந்த அறுபது வயதுக்கு மேற்படுகின்ற பொழுது அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய பேச்சுக்கள், அவருடைய க அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் குழந்தைகள் போன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கும். குழந்தைகள் தத்தி தாவி நடப்பது போன்று, தவழ்ந்து நடப்பது போன்று அவர்களும் இயலாத ஒரு நிலையிலே அப்படியான நிலைக்கு வந்து விடுவார்கள். அதே போன்று பேசுகின்ற பேச்சுக்களும் சில வேளையில் குழந்தைத்தனமாக அடம்பிடிப்பதாக இருக்கும், அல்லது ஒன்றை பிடிவாதமாக கேட்பதாக இருக்கும். இவ்வாறான ஒரு விடயத்தில் அவர்களும் மாறுபாடான ஒரு நிலைக்கு வருகின்றார்கள். ஆகவே இந்த நிலையிலே அந்த இரண்டு பேருக்குமான சமமான ஒரு தினமாக இன்றைய தினம் இருப்பது வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்களுடைய உரிமைகளையும் நாங்கள் பேசியாகணும் இல்லையா?
நிச்சயமாக உண்மையில் சிறுவர்களுடைய உலகில் நாங்கள் சஞ்சரிப்பது என்பது எங்களுடைய மனம் சார்ந்து ஒரு ஆத்ம திருப்தியை தரக்கூடிய விடயம். அந்த சிறுவர்களை புரிந்து கொள்வது, குழந்தைகளை புரிந்து கொள்வது என்பது ஒரு கலை எப்படி என்றுதான் சொல்லலாம். இந்த சிறுவர் தினம், சர்வதேச சிறுவர் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு யுனிசெஃபால் சர்வதேச ரீதியில் கொண்டாடுவதற்காக இந்த தினம் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. இலங்கையில் சிறுவர் தினம் கொண்டாடப்படும் அதே வேளை முதியோர் தினமும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இப்படி இருக்கின்ற வேளையிலே அடிப்படையிலே நாங்கள் பெரியவர்கள் கூட, எங்கள் வயதில் இருப்பவர்களாக இருக்கட்டும் அல்லது வீட்டில் சமுதாயத்தில் இருப்பவர்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய அதிகப்படியான வசனம் என்னவாக இருக்கின்றது என்றால், நாங்கள் சின்ன பிள்ளைகளாகவே இருந்திருக்கலாம் அப்படின்றது. இந்த வார்த்தை மிகவும் ஒரு சிறு சிறு பிராயத்தின் மீதான ஒரு ஏக்கத்தையும், அந்த பருவத்தில் நாங்கள் இருந்த மகிழ்ச்சியான தருணங்களையும் இனி எங்களுடைய வாழ்வில் அனும அனுபவிக்க முடியாது என்பதற்கான ஏக்கமாகத்தான் அந்த ஒரு வார்த்தை இருக்கின்றது. அடிப்படையில் நாங்கள் எல்லாருமே பாடசாலை பருவங்கள் மீதும் எங்களுடைய சிறு பிராயங்கள் மீதும் ஏக்கம் கொண்டிருப்பதற்கான காரணம் என்னவென்றால், நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த பொறுப்புகள் பற்றிய கவலைகளும் இல்லை. எங்களுடைய அம்மா அப்பாவினுடனான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, பக்கத்துல இருக்கிறவர்களோடு எங்களை வயது ஆட்களோடு சேர்ந்து விளையாடுறது இப்படி என்று எங்களுடைய பருவம் வந்து ஒரு அழகிய பருவமாக இருந்தது. அதற்கு பிற்பட்ட காலங்கள்ல நாங்கள் பொறுப்புகள், எங்களுடைய கல்வி எப்படி என்று ஓட வலிக்கின்ற பொழுது அந்த பருவங்கள் ஒரு பொற்காலமாக தெரிகின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய குழுமம் சார்பாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களையும் கேட்கக்கூடிய ஒரு விடயம், குழந்தைகளை குழந்தைகளாக வாழ விடுங்கள், சிறுவர்களை சிறுவர்களாக வாழ விடுங்கள் அப்படி என்றுதான். என்று ஒரு பாடசாலையில் ஆசிரியர்களை, ஒரு வகுப்பாசிரியரை எடுத்துக்கொண்டால் நாற்பது மாணவர்கள் என்பதை தாண்டி அவர்கள் நாற்பது குடும்பங்களில் இருந்து வருகின்றார்கள். அப்போ ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலையும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும் என்று கிடையாது. அவர்களை புரிந்து கொள்வது என்பது ஒரு கலை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
உண்மையிலே அதாவது பல விடயங்களை நீங்கள் சொன்னால் கூட இன்றைய காலகட்டத்திலே குழந்தைகளுக்கான உரிமைகள் என்பது இன்னுமே மறுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எவ்வளவு தூரம் உங்களுடைய நாட்டிலே வந்து சிறுவர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் பெறுகிறதோ அவ்வளவு தூரத்துக்கு நாட்டினுடைய நிலையை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய நிலையிலே சிறுவர் உரிமைகள் எவ்வாறு இருக்கிறது என்று செய்தி ஒன்றை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாங்களும் இன்றைய நாளில் அறிந்தோம். ஒரு குழந்தைக்கு வந்து தாய் வந்து தீ தீக்காயத்தை வைத்திருக்கின்றார். ஆகவே இங்கே என்னதான் உரிமைகள் அல்லது உணர்வுகளை பற்றி நாங்கள் பிரஸ்தாபித்துக் கொண்டிருந்தாலும், பேசுபொருளாக பேசிக் கொண்டிருந்தாலும், அந்த குழந்தையினுடைய மனநிலை வந்து எவ்வாறு இருக்கும், அந்த தாயுடைய மனநிலை எவ்வாறு இருக்கும் என்பது இன்றைய காலத்துக்கு சால பொருத்தமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு பெற்றதாய் பிள்ளை முன்பள்ளிக்கு போகவில்லை என்று சூடு வைக்கிறார் என்றால் அதில் உண்மைத்தன்மை இருக்குமா அல்லது வேறு ஏதாவது குடும்ப பிரச்சனையா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் வெளிவருகின்ற செய்தி பிள்ளை முன்பள்ளிக்கு போகவில்லை என்று ஒரு செயல்தான். ஆகவே ஒரு தாய் முன்பள்ளிக்கு பிள்ளையை போவதற்கு சூடு வைத்துத்தான் அந்த பிள்ளையை கொண்டு போய் படிக்க விட வேண்டும் என்றால் அந்த பிள்ளைக்கான உரிமை எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது என்பதுதான் இங்கே ஒரு விடயம். எப்பொழுதும் குழந்தைகளை நாங்கள் வன்முறையாக வளர்க்க முடியாது. அல்லது அந்த வன்முறையினூடாக அவர்களை வளர்க்கின்ற பட்சத்தில் எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு என்ன சொல்கின்றது என்று தரதட்டு திரிகின்றவர்கள் என்று சொல்லிக் கொள்வோம் ஒரு சொல். அதாவது வீதியிலே இளைஞர்கள் அல்லது யுவதிகள் ஏதாவது ஒரு குழப்படி செய்து பிரச்சனைப்பட்டு கொண்டு அல்லது ஏதாவது ஒரு சிக்கலில் இருக்கின்ற பொழுது அதை நாங்கள் சொல்வோம், இதை இப்படி வளர்த்திருக்கிறார்கள், இப்படியா பிள்ளைகளை வளர்ப்பதெல்லாம் நாங்கள் பேசிக்கொள்வோம். அவ்வாறான ஒரு சமூகம் உருவாகாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இன்றிலிருந்து நாங்கள் குழந்தைகளை வைத்துக் கொள்வோம், இன்றிலிருந்து என்று வைத்துக் கொள்வோம், இன்றிலிருந்து குழந்தைகளை அன்பாக நாங்கள் வளர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வன்முறை அற்ற உலகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். மனிதாபிமானம், கருணை, இரக்கம் இவ்வாறான சிந்தனை உள்ள பிள்ளைகளை நாங்கள் உருவாக்குகின்ற பொழுதுதான் அது எதிர்கால சந்ததி நல்ல அழகான, மகிழ்ச்சியான, அமைதியான, சமாதானமான ஒரு உலகமாக இருக்கும். அவை நாங்கள் பிள்ளைகள் முன்னிலையிலே பெற்றோர்களோ சரி பெரியவர்களோ சரி அவர்களுக்கான வன்முறையை திருப்பது மட்டுமல்லாமல் நாங்கள் பெரியவர்களும் வன்முறைகளூடாக இணைந்திருப்பதனூடாக எங்களை பார்த்து வளர்கின்ற அந்த குழந்தை பருவம் தங்களுடைய எதிர்காலத்திலும் இப்படித்தான் எங்களுடைய வாழ்வியலும் இருக்குமோ இருக்க வேண்டுமோ என்கிற எண்ணத்தில் அவர்களும் மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. அவை பிஞ்சு உள்ளங்களிலே வந்து நாங்கள் வன்முறைகளை விதைக்காமல் இருக்க வேண்டியது மிக முக்கியம். சொல்வார்கள், எங்களுடைய வாழ்வியலில் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் குழந்தைகளுக்கான பிரதிபலிப்பாகத்தான் பார்க்கப்படும். ஒரு குடும்பத்திலே ஒரு தந்தை செய்கின்ற செயல் ஒரு மகனுடைய பிரதிபலிப்பாக இருக்கும் எதிர்காலத்தில். ஒரு தாய் செய்கின்ற செயல், ஒவ்வொரு தினம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அந்த குழந்தை உன்னிப்பாக அவதானிக்கும். அவர்கள் எப்படி பேசுகிறார்கள், என்ன சொல்கிறார்கள், என்னத்தை செய்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள். ஆக வஞ்சகமற்ற குழந்தைகளை நாங்கள் அவர்களை பிஞ்சு மனதிலே வந்து வஞ்சத்தை விதைத்து விடுகிறவர்களாக மாறக்கூடாது. ஒரு தந்தை தான் வீட்டிலே இருக்கின்றார், குழந்தை ஒன்று இருக்கிறது, வீட்டுக்கு ஒரு கடங்காரன் வாரார். அப்பா எங்கே என்று கேட்டால் அப்பா சொல்லியிருப்பார் பிள்ளைக்கு, நீ அப்பா இல்லை என்று சொல்லணும். அப்ப பிள்ளை சொல்லும், அப்பா இல்லை என்று அப்பா அங்க பின்னுக்கு நின்று சொன்னவர். இப்ப இதுதான் இந்த குழந்தைகள் பொய் பேசுவதற்கான நாங்கள் அறி ஆரம்ப ஒரு விடயமாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு நாங்களே பொய் சொல்வதற்கு கற்றுக் கொடுக்கிறோம். பிள்ளைகள் மனதிலே வஞ்சமில்லாமல் உண்மையை சொல்வார்கள். ஆனால் அப்பா சொன்னதுக்காக அந்த பிள்ளை இந்த விஷயத்தையும் சொல்லித்தான் சொல்லும். அதே போன்றுதான் வாழ்க்கையினுடைய அனைத்து பாகங்களும் குழந்தைகளுடைய பருவத்திலே இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பே சிறுவர்களுக்கான உரிமைகளையும் ஊக்குவிப்புகளையும் நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கணும், எந்த ஒரு வரையறையுமே இல்லாம. இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறுவர் தினத்தினுடைய தொனிப்பொருள் என்னன்னு சொன்னால் பிள்ளைகளை பாதுகாப்போம், சம உரிமைகளை வழங்குவோம் என்றதுதான். இன்றைக்கு ஒரு நாகரீகம் சார்ந்து அல்லது பிரதேசங்கள் சார்ந்து கூட பிள்ளைகளுக்கான சம வாய்ப்புகள் கிடைக்கப்படுகின்றதா என்றால் அதுவே ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இன்றைய சமுதாயத்துல இருக்குது. ஆஹ் எங்களுடைய நாட்டை எடுத்து பார்க்கின்ற பொழுது இலவச கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலுமே எத்தனையோ பாடசாலைகளுக்கு இடையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள்ல கூட வேறுபாடு இருக்குது என்றைக்குள்ள அங்க சிறுவர்களுக்கான ஒரு துஷ்பிரயோகம் இடம்பெறுதுன்றதுதான் உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. இது மட்டுமல்லாம நாடளாவிய ரீதியில உலகளாவிய ரீதியில பார்க்கக்குள்ள எத்தனையோ மில்லியன் கணக்கான சிறுவர்கள் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாகின்றார்கள். இங்க அவர்களுடைய உரிமைகள் கேள்விக்குறியாகின்றது. அது பாலியல் சார்ந்தாக இருக்கட்டும் அல்லது உள ரீதியாக சரி இருக்கட்டும், உடல் ரீதியாக எத்தனையோ பிள்ளைகள் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாகின்ற பட்சத்தில் அதை இனங்காண இனங்காண வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு ஆசிரியர்களிடமும் பெற்றோர்களிடமும் இருக்கின்றது. இந்த வயதில் இருப்பவர்கள் தங்களுக்கு சமுதாயத்தில் இடம்பெறக்கூடிய விடயங்களை பெற்றோரிடமோ ஆசிரியரிடமோ கூறுவதற்கான தைரியத்தையும் அவர்களுக்கு அந்த சுதந்திரத்தையும் உங்களுக்குரிய பிரச்சனைகளை கேட்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு தைரியத்தையும் அவர்களுக்கு வழங்குகின்ற பொழுது அவர்கள் சமுதாயத்தில் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் பலவற்றிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டுமல்லாமல் சம வாய்ப்புகள் அப்படி என்று சொல்லிக்குள்ள இன்றைக்கு ஒரு உயர் நிலையில இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்துமே ஒரு பின்தங்கிய பிரதேசங்களில் பின்தங்கிய பிரதேச பாடசாலைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்கின்றதா என்றால் அதுவும் கிடையாது. ஒரு பிரதேசம் சார்ந்து பாடசாலை அபிவிருத்தி சார்ந்து இதுவே பிள்ளைகளுக்கு இழைக்கக்கூடிய ஒரு பாரிய துஷ்பிரயோகம். இன்று எத்தனையோ பாடசாலைகள் தங்கள் பாடசாலைகள் நீச்சல் தடாகங்கள் வேண்டும் என்று கோரிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே எத்தனையோ பாடசாலைகள்ல அடிப்படையாக இருக்கக்கூடிய மேசை கதிரைகளுக்கு கூட தட்டுப்பாடு இருக்கின்றது. இப்படியான பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளையும் அவர்களுக்கான ஊக்குவிப்புகளையும் யார் வழங்க வேண்டிய அடிப்படை பொறுப்பில் இருக்கின்றார்கள் என்றால் இந்த சமுதாயம் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
உண்மையிலே ஆகவே உரிமைகளை மட்டும் வெறும் பேச்சாக பேசாமல் தினமாக கொண்டாடாமல் அதற்கேற்ற செயற்பாடலில் நாங்கள் ஈடுபடுவதுதான் மிக சிறப்பு. ஆகவே செதுக்குவதை பொறுத்து தான் இந்த சிலைகள் வடிவமைக்கப்படும் என்பது போன்று குழந்தைகளை சிறு வயதிலிருந்து நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு அந்த கல்வி ஒளி என்கின்ற ஒளியை கொண்டு செதுக்குகிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறப்பானவர்களாக வருவார்கள். சரி, இது சிறுவர்கள் பற்றி கதைத்தோம். முதியவர்களை பற்றி கதைக்காமல் விட முடியாது. அவர்களுக்கும் இந்த தினம்தான். எங்களுடைய வாழ்வினுடைய அனுபவத்தை கற்றுத்தந்தவர்கள், அதாவது தங்களுடைய அனுபவங்களை எங்களுக்கு பகிர்ந்தவர்கள் தான் இந்த முதியவர்கள். அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை பல விடயங்களை சொல்வோம். இந்த கிழடு எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டு கொண்டிருக்குன்னு நாங்கள் சொல்லிக்கொள்வோம். அதாவது அந்த கிழடு என்கின்ற எங்களுடைய பேச்சு மொழி அது எங்களுக்கு நகைச்சுவையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த முன்னைய காலத்தில் சொல்வது ஒரு பழமொழி இருக்கு, பனையோல விட குருத்தோல சிரிக்குதாம் என்ற மாதிரி. அவர்களுடைய அனுபவம் தான் வயசு. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பட்ட இன்ப துன்பங்களையும் தாங்கள் பட்ட தோல்விகளையும் என்னுடைய எதிர்கால சந்ததி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் சொல்லுகின்ற அந்த அட்வைஸை தான் நாங்கள் அவர்களை வந்து பேசிக்கொள்வது. இவர்களுக்கு எந்த நேரம் பார்த்தாலும் எங்களை வந்து சும்மா சொல்லிக் கொண்டிருக்கும் ஏதாவது ஒன்று அலம்பினம் என்றெல்லாம் சொல்லுவோம் எங்களுடைய பாசையில. அதெல்லாம் வந்து உண்மையிலே என்னதான் அவர்கள் சொன்னாலும் அவர்கள் அலட்டிக் கொள்வதில்லை. அவர்கள் தங்களுடைய சொல்லை சொல்லித்தான் கொண்டு போவார். நீங்க சாப்பிடுனா சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிட மட்டும் இல்லாட்டி அந்த அம்மா சொல்லித்தான் இருப்பா, சாப்பிடு தம்பி சாப்பிடு தம்பி. இதுதான் அவர்களுடைய வாழ்வியல் முறை. அதற்கேற்ற விதத்தில் நாங்கள் அவர்களுக்கு ஏற்ற விதத்தில் மாறாவிட்டாலும் நடைமுறைக்கு சாத்தியமான சில விடயங்களை ஏற்றுக்கொண்டுதான் செயற்பட வேண்டும். இன்று பல இடங்களிலேயும் முதியோர் இல்லங்கள் இருக்கிறது என்றால் அதுக்கு காரணம் யாராக இருக்கிறோம்? நாமத்தான் இருக்கிறோம். எங்களில் இருக்கின்ற சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் தான் காரணமாக இருக்கிறோம். ஏனென்றால் பெற்றவர்கள் தாங்கள் எங்களுடைய குழந்தைகளாக நாங்கள் பிறக்கின்ற பொழுது இந்த பிள்ளை நல்ல ஒரு பிள்ளையாக இந்த உலகத்தில் வந்து சேவை செய்ய வேண்டும், என்னையும் அந்த பிள்ளை பார்த்துக் கொள்வான் என்கிற அந்த நிலைமைதான் அவர்களிடம் இருக்கும். எந்த குழந்தையும் அவர்கள் வந்து சிறு வயதில் என்ன சொல்வது பேதம் பார்ப்பதில்லை. ஒரு தாய்க்கு இந்த குழந்தை எப்படியோ அதே போன்றுதான் அந்த முதுமை வரை அவர்கள் அப்படித்தான் பிள்ளைகளை பார்ப்பார்கள். நாம் மட்டும்தான் சிறு வயதில் ஒரு விதமாகவும் எங்களுடைய தேவைக்காக பெற்றோர்களை பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். இறுதியிலே நாங்கள் பெற்றோராக வந்து எங்களுடைய நிலைமை வருகின்ற பொழுதுதான் அவர்களை பற்றி சிந்திக்கிறோம். அப்பொழுது அவர்கள் காலம் கடந்து மேலே போயிருப்பார்கள். அது தென்புலம் சேர்ந்தார்களோ வடபுலம் சேர்ந்தார்களோ தெரியாது, அவர்கள் இறந்திருப்பார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் சிந்தித்து எந்த பிரயோசனமும் இல்லை. இருக்கின்ற தருவாயில் பெற்றோரை கவனிக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது. முடிந்தவரை நாங்கள் முடிந்தவரை பல காரணங்களை நீங்கள் சொல்லிக் கொண்டாலும் அந்த நியாயப்படுத்தல்களை முடிந்தவரை அந்த பெற்றோர் உங்களுடன் இருக்கத்தான் விரும்புவார்கள் வயது முதிர்ந்த காலங்களில். அதை புரிந்து கொள்ளுங்கள். சரி, நேர சுருக்கம் காரணம் கருதி நாங்கள் இந்த விடயங்களிலிருந்து விடைபெறப் போகின்றோம். இருந்தாலும் சிறுவர்களுக்கும் முதியோர்களுக்குமான உரிமைகளை முடிந்தவரை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்னும் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
ஹர்த்தியாயி ராஜேஷ் கண்ணன்.